எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய இன்பங்களும் துன்பங்களும் எதனுடன் தொடர்பு உடையது? அதை இந்த கதை மூலம் அறியலாம். சாருக்கர் என்ற மாமிச வியாபாரி வாழ்ந்து வந்தார். தன்னுடைய கடையில் எடை கல்லாக சாலகிராம மூர்த்தியை உபயோகித்து வந்தார். சாலகிராமத்தின் மகிமையை யாரோ சொல்ல கேட்டார். நாளடைவில் அந்த மூர்த்தி மேல் பிரீத்தி ஏற்பட்டது. வியாபாரம் நேரம் தவிர்த்து மற்ற நேரங்களில் அந்த சாலகிராம கல்லை வணங்கி வந்தார். ஒரு நாள் இதை ஒரு விஷ்ணு பக்தர் பார்த்தார். சாலகிராமத்தின் மகிமையையும் Krishna பரமாத்மாவின் புகழையும் எடுத்து கூறினார். பண்டரிபுரத்தின் மேன்மையையும் கூற அதை அறிந்த சாருக்கர் யாத்திரை செல்ல முடிவு செய்தார். வழியெல்லாம் பண்டரிநாதா பாண்டுரங்கா என்று கூறி விட்டலா விட்டலா என்று பஜனை செய்வார். இரவு பகலாக எட்டெழுத்து மந்திரத்தை ஓதுவார். கண்ணீர் பெருகுவார். பண்டரிபுரம் பூலோக வைகுண்டம் என்பதை அறிந்து கொண்டார். விட்டலநாதனை சேவிக்க வேண்டும் என்ற தாகம் வேறு அவருக்கு இருந்தது. அந்த காலத்தில் ரயில், பஸ் முதலிய வாகன வசதிகள் கிடையாது. அதனால் சாருக்கர் பஜனை செய்து கொண்டே நடந்து போனார். பகல் முழுவதும் நடப்பார். பொழுது போனால் ஊரில் பிச்சை எடுத்து உண்டு வந்தார். சத்திரங்களில் தங்கி பஜனை செய்வார். ஒரு நாள் ஒரு நகரத்தில் தங்கினார். இரவு வேறு ஆனது. ஒரு தனவந்தரின் வீட்டு திண்ணையில் அமர்ந்து ஜபம் செய்து கொண்டிருந்தார். நடு இரவு ஆனது. இருள் சூழ்ந்தது. ஒளி அடங்கிவிட்டது. நாய்கள் குலைத்து கொண்டிருந்தன. அப்போது அந்த வீட்டு பெண்மணி சிறுநீர் கழிக்க கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தாள். சாருக்கரை பார்த்தாள். அவர் மீது மையல் கொண்டாள். அவர் அருகே வந்து, தாங்கள் பூலோக மன்மதரைப் போல் காட்சி தருகிறீர்கள், தாங்கள் யார் என்று கேட்டாள். அதற்கு சாருக்கர், அம்மா வணக்கம், நான் ஒரு யாத்ரீகன், என் பெயர் சாருகன், நான் பண்டரிபுரம் போகிறேன் என்று கூறினார். அந்த பெண்மணி உடனே, என் உள்ளத்தை நீங்கள் கவர்ந்து விட்டீர்கள், தாங்கள்தான் என்னுடைய இதயராஜா, நான் உங்கள் இதயராணி, இந்த வினாடி முதல் தாங்கள்தான் என்னுடைய கணவர் என்று ஆசையுடன் நெருங்கினாள். அதற்கு சாருக்கர் சொன்னார், அம்மா, இந்த உலகம் கடுகளவு, பாவத்தால் வரும் துன்பம் மலையளவு. நான் மனதினாலும் மாதரை தீண்டாதவன். தாங்கள் உங்களுடைய கணவருடன் வாழ்வதுதான் கண்ணியம் மற்றும் புண்ணியம் என்று கூறினார். அவள் வெறி பிடித்தவளைப் போல் ஒரு வாளை எடுத்தாள். அயர்ந்து தூங்குகின்ற கணவரின் தலையை வெட்டி துண்டித்தாள். அப்போது அவள் சொன்னாள், என் கணவரை நான் கொன்றுவிட்டேன், இனி நீங்கள்தான் என் கணவர் என்று கூறி கட்டித் தழுவ வந்தாள்.
அந்த கொடுஞ்செயலை பார்த்து சாருக்கர் நடுநடுங்கி விட்டார். ஐயோ, கணவரை கொன்ற இவள் ஒரு பெண்ணா, பூதமா, பேயா என்று எண்ணி திண்ணையை விட்டு குதித்து ஓடினார். அந்த பெண் அவரை தொடர்ந்தாள். சாருக்கரை பிடிக்க முடியவில்லை. நான்கு தெரு கூடும் இடத்தில் அந்த பெண் ஓ என்று கதறி அழுதாள். அங்கு உறங்கியிருந்தவர்கள் கூடினார்கள். பெரியோர்களே, இந்த பாவி எங்கள் வீட்டு திண்ணையில் படுத்திருந்தான். நான் சிறுநீர் கழிப்பதற்காக கதவை திறந்து வெளியே வந்தேன். என் கணவரை வெட்டிவிட்டு என்னை கற்பழிக்க துரத்தி வந்தான் என்று கூறி கதறி அழுதாள். ஊர்க்காரர்கள் அனைவரும் சாருக்கரை பிடித்து அடித்து துன்புறுத்தினார்கள். பிறகு காவலர்களிடம் ஒப்படைத்து சிறையில் அடைத்தார்கள். பொழுதும் விடிந்துவிட்டது. சிற்றரசன் வழக்கை விசாரித்தான். அப்போது சாருக்கர் சொன்னார், எல்லாம் பாண்டுரங்கன் அறிவார், நான் ஒரு குற்றமும் செய்யவில்லை என்று கூறி நடந்ததை உள்ளபடி சொன்னார். குற்றம் புரிந்தவன் ஒப்புக்கொள்வானா என்ன என்று எல்லோரும் சொன்னார்கள். அதனால் அந்த அரசன் சாருக்கனுடைய கரங்களை துண்டிக்குமாறு ஆணையிட்டான். சாருக்கனுடைய இரு கரங்களும், அதாவது கைகளும் துண்டிக்கப்பட்டன. குற்றம் செய்யாத அந்த சாருக்கன் துடிதுடித்தார். பின்னர் எங்குமே தங்காமல் பண்டரிபுரம் வந்து சேர்ந்தார். அன்றிரவு கோயில் அர்ச்சகர்கள், அறங்காவலர்கள் கனவில் பண்டரிநாதர் தோன்றினார். நமது பரமபக்தனான சாருக்கன் வருகிறார். கோயில் மேளம், குடை, சுருட்டி, பூர்ண கும்பம் வைத்து உபசரித்து அழைத்து வாருங்கள் என்று பணித்தருளினார். எல்லோரும் வந்து சாருக்கருக்கு கோயில் பரிவட்டம் கட்டி கனவில் பாண்டுரங்கன் கூறியதை சொல்லி பேரன்பு காட்டினார்கள். சாருக்கர் இதையெல்லாம் கேட்டு அழுதார். பாண்டுரங்கன் முன் நின்றார். கையில்லாமல் தொழ முடியவில்லையே என்று கதறினார். அப்போது வெட்டப்பட்ட கைகள் இரண்டும் விட்டலன் அருளால் முளைத்து விட்டன. அதை பார்த்ததும் சாருக்கர் விட்டலனின் கால்களில் விழுந்து வணங்கினார். பிறகு கேட்டார், அன்று அரசர் என் கரங்களை வெட்டுமாறு ஆணையிட்டாரே, அப்போது இவன் குற்றமற்றவன் என்று ஒரு குரல் கொடுத்திருக்கலாமே. இதுதான் உன் கருணையா? இது நியாயமா? இது தர்மமா? நான் இந்த பிறவியில் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லையே என்று கேட்டார். அப்போது விட்டலன் பிரசன்னமாகி அவரை தேற்றி கூறினார், அன்பனே, அவரவர் வினைகள் அவரவர் அனுபவித்தே தீர வேண்டும். அன்று ஒரு நாள் குளக்கரையில் ஒருத்தன் காயத்ரி ஜபம் ஜபித்து கொண்டிருந்தான். பசுவை வெட்ட வந்த புலையன் ஒருவன் பசு ஓடிப்போன வழியை கேட்டவுடன் இரு கரங்களையும் நீட்டி அது போன பக்கத்தை காட்டினான் அந்த அந்தணன். புலையனும் அந்த வழியே சென்று பூலோக காமதேனுவாகிய பசுவை கொன்றுவிட்டான். நீதான் அந்த காயத்ரி ஜபம் செய்த அந்தணன். பசுவின் கொலைக்கு காரணமான உனது இரு கரங்களும் வெட்டப்பட்டன.
கொலையுண்ட பசுதான் அந்த பெண்மணி, அதாவது தனவந்தனின் மனைவி. பசுவை கொலை செய்த புலையன்தான் அவளுடைய கணவன். ஆகையால் இவை அனைத்தும் முற்பிறவியில் செய்த தீவினையால் வந்தவை என்று கூறினார். அதை கேட்டதும் சாருக்கர் கண்ணீர் விட்டு அழுதார். பிறகு காலமெல்லாம் பண்டரிபுரத்திலேயே தங்கி நாம ஜபம் செய்து இறுதியில் வைகுண்ட பதவியை அடைந்தார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நம்முடைய இன்பங்களுக்கும் துன்பங்களுக்கும் காரணம் நம்முடைய வினைப்பயன்தான் என்பதை அறிந்து கொண்டோம். அந்த வினைப்பயனை போக்க பகவான் ஒருவனே நமக்கு அருள் புரிவார் என்பதையும் தெரிந்து கொண்டோம். அதனால் நாமும் சாருக்கர் போல் உறுதியோடு பக்தி செலுத்தி அவரை வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.